Welcome to Great Homemakers. இன்றைக்கி Gokulashtami ஸ்பெஷலில் வெள்ளச்சீடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வறுத்த அரிசி மாவு ஒரு கப் எடுத்துக்கிறேன். உளுத்த மாவு 2 டீஸ்பூன், எள்ளு 1 டீஸ்பூன், தேங்காய் துருவல் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் பவுடர். வந்து நான் இதில் தேங்காய் துருவி போட்டிருக்கேன். நீங்கள் பல்லு பல்லாக நறுக்கி கூட போடலாம், அது கூட வெள்ளச்சீடைக்கு நல்லாயிருக்கும்.
ஒரு கப் அரிசி மாவுக்கு 3/4 கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் அது குறைச்சலாக போட்டால் கூட சரியாக தான் இருக்கும் வெள்ளச்சீடை. அதுக்கு மேலே கண்டிப்பாக போட வேண்டாம்.
வெல்லத்தை வந்து நான் ஒரு கடாயில் போட்டுக்கிறேன். இந்த வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி விடுறேன். இது நல்லா கரையட்டும். எல்லாம் வந்து நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டிக்கலாம். வெல்லத்தை வடிகட்டி நம்ம அதே கடாயில் விட்டுருக்கேன். இது நல்லா ஒரு தக்காளி பழம் அந்த பதத்துக்கு பாகு வரணும். பாகு வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. நம்ம தண்ணியில் விட்டு பார்க்கலாம். நல்லா சேர்ந்து வந்தாச்சு. எடுத்து வச்ச மாவில் வந்து இந்த பாகை வந்து விட்டுடலாம். இந்த பாகோட சேர்த்து இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு இது வந்து உதிரு மாவாக இருக்க மாதிரி தெரியும். நம்ம தண்ணி தெளித்து பிசையும் போது இது கரெக்டாக வரும். சூடாக இருக்கும்போதே இதில் ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். லேசாக தண்ணி தெளித்து இதை நம்ம இழுத்து பிசைஞ்சுக்க போகிறோம். கொஞ்சம் சூடாக இருக்கும், கையை பார்த்து நீங்கள் பிசைங்க. ஆறின அப்புறம் கூட நீங்கள் பிசையலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெள்ளச்சீடை மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். நம்ம மூடி வச்சுருவோம். நம்ம வெள்ளச்சீடை மாவு ரெடியாக இருக்குது. இப்போ ஒருவேளை இது கெட்டியாக இருந்ததுன்னா ஊற வைக்கும்போது திருப்பி கொஞ்சமாக தண்ணி தெளித்தா போதும். லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தெளித்தா போதும், இலகி வந்துடும். இப்போது இந்த சீடையை வந்து நம்ம உருட்டிடலாம். உப்பு சீடை மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் பெருசாக உருட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ போட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்டுருக்கு. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். வெல்லம் வந்து சீக்கிரம் கருகிடும். ஒரு 4 நாளாக போட்டு நம்ம பொரிச்சுக்கலாம். மாதிரி நல்லா கலர் வந்தப்புறம் நம்ம எடுக்கலாம். எடுக்கும்போது இது சாஃப்டாக தான் இருக்கும். ஆற ஆற வெல்லம் இல்லையா, அது வந்து ஸ்டிஃப் ஆகிடும். இன்றைக்கி வெள்ளச்சீடை ரெசிபி பார்த்தோம். பாருங்கள், நல்லா வாய் விரிஞ்சுட்டு வெள்ளச்சீடை வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. வெல்லம் வந்து ஒன்றுக்கு ஒரு கப்புக்கு 3/4 கப் வெல்லம் போட்டால் போதும். ஒன்று போட்டால் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ 3/4 கப் போட்டால் ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த மாதிரி வருதுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.